என்னுடைய அப்பாவை விட்டுடுங்க மேடம் அப்படின்னு தற்போது KN நேரு அவருடைய மகனான அருண் கடந்த இரண்டு தினத்துக்கு முன்னாடி டெல்லிக்கு நேரடியாக போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை நேரடியாக பார்த்து முறையிட்டிருந்தாங்க. அந்த புகைப்படம் எல்லாத்தையுமே கூட நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். இப்படி இருக்க KN நேரு மகன் அருண் அவர் மட்டும் கிடையாது, அடுத்தபடியாக இப்ப நம்ம முதலமைச்சர் மு க Stalin அவருடைய மகனான உதயநிதி Stalin அவரும் டெல்லிக்கு போக இருக்காரு. அதாவது டெல்லிக்கு போய் எப்படி KN நேரு அவருடைய மகனான அருண் என்னுடைய அப்பாவை விட்டுடுங்க அப்படின்னு அங்க நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட முறையிட்டாங்களோ, அதே மாதிரி உதயநிதி Stalin அவரும் என்னுடைய அப்பாவை விட்டுடுங்க அப்படின்னு டெல்லிக்கு அடுத்தபடியா அவர் போக இருக்காரு. அதற்கான வாய்ப்பு தற்போது நம்ம தமிழக அரசியல்ல அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தற்போது யாருமே எதிர்பார்க்காத அந்த பயங்கர வாய்ப்பு, மோசமான வாய்ப்பு உதயநிதி Stalin அவருக்கு எதிராக தற்போது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே வழக்கு, இந்த ஒரே ஒரு வழக்கு ஒன்று போதும் ஒட்டுமொத்த திமுக ஆட்டம், அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய இத்தனை நாட்கள் அராஜகம், இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திமுக அப்படிங்கிற அந்த கட்சியை இழுத்து மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வழக்கு தான் இப்ப நம்ம முதலமைச்சர் மு க Stalin அவருக்கு எதிராக, அதே போல KN நேரு இரண்டு பேருக்கும் எதிராக நம்ம தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான வழக்கு திரும்பியிருக்கு. ஆனா இங்க நம்ம எல்லாருமே அன்றாடம் டிவியில பார்க்குற ஊடகங்கள் எல்லாருமே மக்கள் கிட்ட சென்று அடையாம இந்த நியூஸ் எல்லாத்தையுமே அவங்க தவிர்த்துக்கிட்டு வராங்க. அந்த நியூஸ், அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதனால வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக KN நேரு அவருடைய வழக்கு, அந்த வழக்கை பற்றி தீவிரமாக எல்லா நியூஸுமே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருந்தோம். ஏற்கனவே எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி வழக்கு ஊழல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இது அந்த ஊழல் கிடையாது, இது வந்து வேற ஒரு ஊழல். இந்த ஊழல் வழக்கில் KN நேரு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கமிஷன் அடிக்கணும் அப்படின்னு அவர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு டெல்லி இடி ரெய்டு அவங்க ஆதாரத்தோட, அதாவது புகைப்படம், வாட்ஸ்அப் சாட், இப்படி எல்லா ஆதாரத்தோட KN நேரு அவருக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு நம்ம தமிழ்நாடு காவல் அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆர்டரை பிறப்பிக்கிறாங்க. நீங்க வழக்கு போடுங்க, ஃபைல் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க KN நேருக்கு எதிராக அப்படின்னு கம்ப்ளீட்டா எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி அவர் KN நேருவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காம எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு நேரடியாக மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டாரு. எனக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில போய் அவரு படுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதனால KN நேரு அவருக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கை கொஞ்சம் தற்போது இப்ப தாமதம் ஆகிட்டு இருக்கு. அந்த கேப்ல தான் டெல்லிக்கு இப்ப நிர்மலா சீதாராமன் அவங்கள நேரடியாக போய் பார்த்திருக்காங்க. KN நேரு அவருடைய மகன் அருண் நிர்மலா சீதாராமன் அவங்கள நேரடியாக போய் அவரு பார்த்திருக்காரு.
ஸோ அந்த சந்திப்பில் நேரடியாக அவங்க அங்கே என்ன பேசிட்டாங்க அப்படிங்கிறது முழு விவரம் நமக்கு தெரிய வரல அப்படின்னாலுமே இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வச்சு பார்க்குறப்ப நிச்சயமாக KN நேரு, ஏன்னா KN நேரு அவர் தான் இப்போ இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்களுடைய வளையத்துக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய வழக்கு, ஊழல் வழக்கில் அவர் சிக்கிக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவருக்கு இந்த முறை தப்ப முடியாது, தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில இத்தனை நாளாக KN நேரு அவருடைய மகன், இத்தனை நாட்களாக பாஜகவினர்கள் அவங்க எல்லாருமே திட்டிக்கிட்டு இருந்தவங்க, அவங்க எல்லாருமே முக்கியமாக நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை சேர்ந்த பெண், அவங்க அவங்க எல்லாருமே எப்படியெல்லாம் திட்டிருக்காங்க திமுகவினர்கள். ஆனால் அவங்க கிட்டேயே அவங்களுடைய அலுவலகத்துக்கே போயிருக்காரு KN நேரு அவருடைய மகன். ஸோ இந்த இரண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நிச்சயமா இடி ரைடு அதிகாரிகள் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு முறையிடுறதுக்காக தான் அங்கே KN நேரு அவருடைய மகன் போயிருக்காரு அப்படிங்கிறது இப்போ அரசியல் விமர்சகர்கள் அவங்க எல்லாருமே உறுதியாக KN நேரு அவருக்கு எதிராக சொல்லக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. ஆனால் இதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான ஹைலைட்டான விஷயமே அடுத்தபடியாக நடக்க இருக்கு. இந்த பக்கம் KN நேரு அவருடைய அந்த ஊழல் வழக்கு தீவிரமாக போயிட்டு இருந்தாலும் அடுத்தபடியாக நம்ம அந்த லிஸ்ட்ல KN நேரு அவருடைய லிஸ்ட்ல நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தான் வர இருக்காரு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஊழல் வழக்கில் அவர் மாட்டலை. அவர் இரண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தப்ப அவர் நின்றிருந்த அந்த குளத்தூர் தொகுதியில வெறும் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுல தான் சைதை துரைசாமி அவரை வீழ்த்தி ஜெயிச்சிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனா அந்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சதுல முறைகேடு இருக்கு அப்படின்னு சைதை துரைசாமி இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா அவர் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இப்போ வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில இருந்திருக்கு. மெதுவாக நகர்ந்து நகர்ந்து ஒரு வழியா அந்த வழக்கு இப்ப தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த கட்டத்துக்கு வந்துருச்சு. அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா தொடரப்பட்ட வழக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாவது எலெக்ஷனே வரப்போகுது. அதுக்கப்புறமா இரண்டு முறை நின்று ஜெயிச்சிட்டாரு ஸ்டாலின். அதோட முதலமைச்சரும் ஆகி இப்போ அவருடைய முதலமைச்சர் பதவி காலமும் முடிய போகுது. ஆனாலுமே அந்த வழக்கில் இன்னும் தீர்ப்பு சொல்ல முடியாம, அதாவது ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு அந்த வழக்கு. இப்படி இருக்க இந்த ஜனவரி மாசம், அதாவது அடுத்த மாசம் அந்த வழக்குல தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படிங்கிற தகவல் இப்ப அதிகாரப்பூர்வமா உறுதியாக தெரிய வந்திருக்கு. முக்கியமா அந்த வழக்கு இப்ப வரைக்கும் அங்க நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு எதிராக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் நம்ம இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு மட்டுமே அவருக்கு ஃபீஸ் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர் அவரை கூட்டிட்டு வந்து ஸ்டாலின் அவருக்கு ஆதரவாக இந்த வழக்குல வாதாட வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம திமுக தரப்பு. அப்படி கஷ்டப்பட்டு வாதாடியுமே கூட இந்த வழக்கை அடுத்த மாதம், அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவகாசம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டாலின் அவருடைய வழக்கறிஞர் கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதனால சரி ஒரு மாசம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வரைக்கும் தள்ளி இந்த வழக்கை தீர்ப்பு சொல்றதுக்காக ஒத்தி வச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆனா கண்டிப்பாக இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவருக்கு எதிராக தான் போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா குளத்தூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் அப்போ நிறையா வந்து கள்ள ஓட்டுகளுக்கு காசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறையா ஆதாரம் எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவருக்கு அகைன்ஸ்டாக தான் இந்த வழக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் தகவல் வெளியான தகவலில் இருந்து தெரிய வருது. அப்படி இந்த வழக்கில் ஸ்டாலின் அவருக்கு எதிராக தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த ஒரு அஞ்சு இல்லைனா ஆறு வருஷத்துக்கு நீங்கள் அடுத்ததாக எலெக்ஷனில் நிற்க முடியாது அப்படிங்கிற தீர்ப்பு தான் வரும். அப்படி மட்டும் தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா அடுத்தபடியாக இப்போ வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லேயே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட முடியாத அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைமைக்கு தான் ஸ்டாலின் அவரே தள்ளப்படுவார். இது நிச்சயமாக திமுக அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பேக் ஃபயர் அடியாக தான் சந்திக்க போகிற அந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருந்தாலும் பத்தாக்குறைக்கு ஸ்டாலின் அவரும் இந்த எலெக்ஷன்லேயே அவர் போட்டியிட முடியாது அப்படிங்கிற நிலைமை உருவாச்சுன்னா நிச்சயமாக இங்கே திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அடியாக தான் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்துடக்கூடாது, எங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிச்சயமாக திமுகவினர்கள் முக்கியமாக ஸ்டாலின் அவரே என்ன வேணாலும் அதுக்காக அவங்க செய்ய தயாராக இருப்பாங்க. அது கண்டிப்பாக சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழலாம் அப்படின்னு சொல்கிற அந்த பழ மொழி மாதிரி தான் கண்டிப்பாக இருக்க போகுது. இப்போ ஏற்கனவே கே என் நேரு மகன் எப்படி நேரடியாக நம்ம தமிழகத்தை சேர்ந்த பெண்ணான நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட போய் இப்போ கே என் நேரு அவர் மேலே இருக்கிற அந்த வழக்கில் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு முயற்சியை கே என் நேரு அவருடைய மகன் மூலியமா கே என் நேரு இப்போ எடுத்திருக்க மாதிரி அதே மாதிரியான ஒரு சம்பவம் இன்னும் நிச்சயமாக இந்த மாத இறுதியிலையோ இல்லை அடுத்த வருட துவக்கத்திலேயோ கண்டிப்பாக நடக்கலாம். இங்கே எப்படி கே என் நேரு மகன் போன மாதிரி அங்கே நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட நேரடியாக போய் எப்படியாவது இந்த வழக்கில் இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு பதிலாக, அதாவது அந்த வழக்கு ஸ்டாலின் அவருக்கு எதிராக போச்சுன்னா நிச்சயமாக இங்க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி அவரும் டெல்லிக்கு போய் அங்க நிர்மலா சீதாராமன் அவங்கள நேரடியாக சந்திச்சு இப்ப கே என் நேரு மகன் முறையிட்ட மாதிரி உதயநிதி அவர்களும் முறையிடுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த வழக்குல இருக்கு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை இந்த கருத்தை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை அப்படி இல்லைன்னா கூட நம்ம ஸ்டாலின் அவரே நேரடியாக டெல்லிக்கு போய் மோடி அவரை கூட நேரடியாக சந்திக்க வாய்ப்பு ஏற்படலாம். இந்த வழக்கில் ஒருவேளை திமுக அவங்களுக்கு முக்கியமாக ஸ்டாலின் அவருக்கு எதிராக இந்த வழக்கு போச்சுன்னா நிச்சயமாக ஸ்டாலின் அவரே நேரடியாக போய் அமித்ஷா இல்லைன்னா மோடி அவங்கள கூட நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக தான் இந்த வழக்கு ஸ்டாலின் அவருக்கு எதிராக திரும்பி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்க்குறப்ப நம்ம எல்லாருக்குமே இந்த பரபரப்பான தருணத்தில் ஒரு விஷயம்தான் முக்கியமாக ஞாபகத்துக்கு வருது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஈடியாக இருந்தாலும் பயப்பட மாட்டோம், மோடியாக இருந்தாலும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசினவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இப்போ அவருடைய கும்பலில் இருக்கிற திமுக தரப்பு அவங்க எல்லாருமே ஈடியை பார்த்து பயந்து நடுநடுங்கி போய் ஒவ்வொருத்தராக டெல்லிக்கு போய் முறையிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே நிறைய வாட்டி முறையிட்டிருக்காங்க. இப்போ கே நேரு மகன் அடுத்தபடியாக உதயநிதி அவரும் போகிறதுக்கான சூழ்நிலை சாத்தியம்தான் தற்போது திமுகவுக்கு உள்ள ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மாதம் இறுதியில் நிச்சயமாக Stalin அவர் இந்த வழக்கில் சிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற விவரம் எல்லாமே தெரிய வந்துடும். அப்படி Stalin அவர்கள் இந்த வழக்கில் மாட்டினார்னா நிச்சயமாக அது திமுக ஒட்டுமொத்த கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல நிச்சயமாக சொல்லுங்கள்.